அனைத்துலகின் வேந்த நீளே கடவுளே அனைத்துல வேந்த நீரே அனைத்துலகின் வேந்த நீரே மக்களினங்களே கழிப்புடன் கை கொட்டுங்கள் ஆற்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர் உலகனைத்தையும் ஆளும் மாபேந்தர் அவரே வேற்று மக்களை நமக்கு அடிபணியச் செய்தவர் அந்நிய நாடுகளை நம் தாள் பணிய வைத்தா கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீரே அனைத்துலகின் வேந்த நீரே கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீரே நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்தளித்தார் அது அவர் அன்பு கூறும் யா பெருமையாகும் ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள் கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீ இரையேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள அன்புமிக்க சகோதர சகோதரிகளே தினம் ஒரு திருப்பாட நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலானது திருப்பாடல் நாற்பத்தி ஏழு இதன் முன்மொழி வசனமாக நாம் வாசிக்க கேட்டோம் கடவுள் தாமே அனைத்துலகின் வேந்தர் என்று கடவுள்தாமே உலகிலுள்ள அனைவருக்கும் அனைத்திற்கும் ஒரு அரசராக இருக்கின்றார் நாம் அவருடைய அரசாட்சிக்கு உட்பட்ட மக்களாக இருக்கின்றோம் அவருடைய அரசாட்சிக்கு உட்பட்ட மக்களாக இருக்கின்ற நாம் எதை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையில்லை எதை குறித்தும் நாம் வருத்தம் அடைய தேவையில்லை நாம் பயப்பட தேவையில்லை ஏனென்றால் ஆண்டவர் தாமே ஒரு அரசராக இருந்து நம்மை வழி நடத்துபவராக இருக்கின்றார் நம்மை அணுதினமும் காத்து வருபவராக இருக்கின்றார் நம்முடைய தேவைகளை எல்லாம் நன்கு அறிந்தவராய் இருக்கின்றார் எனவே அவரிடம் நாம் நம்பிக்கை கொள்வோம் இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த காலத்தில் அங்கே பிற தெய்வங்களும் பிற தெய்வங்களை வழிபடுகின்ற மக்களும் இருந்தார்கள் இருப்பினும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் யாவை இறைவந்தாமை உண்மையான இறைவன் என்றும் யாவை இறைவந்தாமை உண்மையான கடவுள் என்றும் அவர்கள் உணர்ந்தார்கள் அவ்வாறு உணர்ந்த அவர்கள் இறைவனின் பாதுகாப்பை எண்ணி அவருக்கு நன்றியை கூறினார்கள் அவருடைய பராமரிப்பினை எண்ணி அவருக்கு அவருடைய நன்றிகளை எடுத்து கூறினார்கள் ஏனென்றால் யாவை இறைவனின் பாதுகாப்பும் பராமரிப்பும் அனுதினமும் அந்த மக்களிடம் இருந்தது அதனை அவர்களை வாழ்வில் அனுதினமும் அவர்கள் நினைத்தார்கள் நினைத்து இறைவனுக்கு நன்றி கூறினார்கள் எனவே இத்திருப்பாடலும் இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது இஸ்ரேல் மக்கள் இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக அவர்கள் இறையின் மீது வைத்த அன்பினை அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள் அது மட்டுமில்லாமல் இறைவன் செய்த வல்ல செயல்களை நினைத்து அவர்கள் இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக இறைவன் தங்களுடைய வாழ்வில் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களும் அனுதீனமும் எண்ணிய மக்களாக அவர்கள் வாழுகிறார்கள் வாழ்வது மட்டுமில்லாமல் அதனை வாழ்ந்து பிறரை இறைவனுக்கு சாட்சிகளாக அவர்கள் கொண்டு வரவும் அவர்கள் ஒரு கருவிகளாக இருக்கிறார்கள் எனவே இன்றைய நாள் இந்த திருப்பாடல் நமக்கு இரண்டு கருத்துக்களை நமக்கு எடுத்து கூறுகின்றது இறைவன் தாமே நமக்கு அரசராக இருக்கிறார் எனவும் அவருடைய அரசாட்சிக்கு உட்பட்ட மக்களாக இருக்கின்ற நாம் அவரிடம் நம்பிக்கை கொண்ட மக்களாக இருப்போம் அவரிடம் நம்பிக்கை கொண்டு வாழுகின்ற போது நம்முடைய நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்தும் இரண்டாவதாக நாம் இறைவனுடைய திட்டத்திற்கும் இறைவனுடைய கட்டளைக்கும் நாம் கீழ்ப்படிந்து வாழுகின்ற போது நம்முடைய வாழ்வில் நிறைவான மகிழ்ச்சி இருக்கும் நிறைவான சமாதானம் இருக்கும் என இரண்டு கருத்துக்களை இன்றைய நாள் இந்த திருப்பாடல் நமக்கு விட்டு செல்லுகின்றது இறைவனிடம் நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்வில் வருகின்ற துன்பங்களை நினைத்து நாம் கவலைப்பட தேவையில்லை நம்முடைய வாழ்வில் வருகின்ற வேதனைகளை நினைத்து நாம் துவந்து போக தேவையில்லை ஏனென்றால் துன்பங்களும் வேதனைகளும் நம்முடைய அழைத்து செல்ல ஒரு வாய்ப்பாக நாம் கருத வேண்டும் வாய்ப்பாக கருதி அதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் அதனை வெற்றி கொள்ள இறைவன் துணை என்றும் நம்மோடு இருக்கின்றது நாம் அவரோடு இணைந்திருந்தால் மட்டும் போதும் இறைவன் நம்மை வெற்றியின் பாதையில் அணுதினமும் நம்மை வழி நடத்தி செல்வார் அவர் நம்மோடு இருக்கின்ற போது நாம் எதை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையில்லை ஏனென்றால் நம்முடைய தேவைகளை அவர் நன்கு அறிந்தவராக இருக்கின்றார் நம்முடைய தேவைகளை அணுதினமும் அவர் நமக்கு நிறைவேற்றுபவராக இருக்கின்றார் ஏனென்றால் இறைவன் நம் அரசராக இருக்கின்றார் அவருடைய கட்டளைகளுக்கு நம் கீழ்ப்படிந்து வாழுகின்ற போது நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் நம்முடைய வாழ்வில் நிறைவான சமாதானம் உண்டாகும் நம்முடைய வாழ்வில் நிறைவான அந்த ஆசீர்வாதம் இருக்கும் எனவே இறைவனின் கட்டளையை கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக இருப்போம் ஒரு அரசர் தன்னின் மக்கள் அவருக்கு ஏற்றவாறு வாழ அவர் விரும்புவார் அவ்வாறாக நாமும் இறைவனின் அரசாட்சிக்குட்பட்ட மக்களாக இருக்கின்ற நாம் இறைவனின் கட்டளைகளை ஏற்று அதை கடைபிடித்து வாழுவோம் அதனை கடைபிடித்து வாழுகின்ற போது நாம் இறைவனுக்கு உகந்த மக்களாக இருப்போம் நாம் இறைவனுக்கு உகந்த மக்களாக இருக்கின்றபோது இறைவனின் பராமரிப்பும் இறைவனின் பாதுகாப்பும் அனுதினமும் நம்மை வழிநடத்தி செல்லும் எனவே அத்தகைய வரத்தை வேண்டி இந்த நாள் நாம் இறைவனிடம் நம்மையே அர்ப்பணிப்போம் இறைவனின் துணையும் பராமரிப்பும் நம்மை அனுதினமும் வழிநடத்த வேண்டும் என்று நாம் இறைவனிடம் நம்மையே அர்ப்பணிப்போம் ஜெபம் எங்களை அனுதினமும் ஆசிர்வதித்து காத்து வருகின்ற அன்பு தந்தையே இறைவா இந்த நாளை தந்த மேலான கிருவிக்காகவும் நன்றி கூறுகின்றோம் ஓர் அரசராக இருந்து எங்களை அணுதினமும் நீ காத்து வழி நடத்தி வருகின்ற கிரிபிக்காக நாங்கள் குடும்பமாக இணைந்து நாங்கள் உமக்கு நன்றி ஏறெடுக்கின்றோம் நாங்கள் உண்மையே நம்பி வாழவும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்த மக்களாக இருக்க எங்களுக்கு தேவையான அருளையே மாற்றலையும் தந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து காத்தல்ல வேண்டும் என்று எங்கள் கிறிஸ்து வழியாக உண்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் ஆமேன் Thank you